Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC 2023 கேட்ட பொது அறிவு வினாத்தாள்கள் தான் நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி பார்ட் 18 வரைக்கும் கொடுத்துட்டேன். இது வந்து பார்ட் 19 வீடியோ. இது வந்து 19வது வினாத்தாள். இதுலேயுமே வந்து மேக்ஸ் கொஷின் தவிர்த்து ஒரு 75 வினாக்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் வந்து இன்னொரு பார்ட்டு கொடுத்தா இந்த சீரீஸ் வந்து முடிஞ்சிடும். ஆல்ரெடி நம்ம தமிழ் ஃபினிஷ் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள், பிளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். தமிழ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2300 கொஷின், 23 வினாத்தாள்கள் வந்து 2023 நடந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு வந்து பிளேலிஸ்ட்டில் வந்து 23 வினாத்தாள்கள் இருக்கும். அதை போயிட்டு நீங்கள் பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அது ஃபினிஷ் பண்ணியாச்சு. இன்னும் பொது அறிவு சீரீஸில் வந்து இன்னும் ஒரு வீடியோ கொடுத்தோம்னா இந்த சீரீஸும் ஃபினிஷ் ஆகிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4 சீரீஸ் தமிழ் போயிட்டுருக்கு. அதில் வந்து நம்ம ஜிகேவும் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த ஜிகே ஃபினிஷ் ஆன உடனே குரூப் 4 கொஷின் மட்டும் ஜிகேவும் தனியாக எடுத்து ஒரு 8 இயர்ஸ் இல்லைனா அட்லீஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் ஆகுது கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? அதுவும் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். எக்ஸாம்குள்ளே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவையான வீடியோவை நீங்கள் பிக் பண்ணி பார்த்துக்கலாம். தென் முதல் வினா பார்க்கலாம் வாங்க. சுதந்திரத்திற்கான போரில் பயம் என்பது மன்னிக்க முடியாத துரோகம் மற்றும் விரக்தி என்பது மன்னிக்க முடியாத பாவம். இதை யார் கூறியது? சுதந்திரத்திற்கான போரில் பயம் என்பது மன்னிக்க முடியாத துரோகம் மற்றும் விரக்தி என்பது மன்னிக்க முடியாத பாவம். இதை யார் கூறியதுன்னா சரோஜினி நாயுடு. சரோஜினி நாயுடு. அடுத்து 1922ஆம் ஆண்டு கயா காங்கிரஸ் அமர்வில் சபைகளை ஒன்று சீர்படுத்துவது அல்லது முடித்து வைப்பது என்ற முன்மொழிலை கீழ்வரும் தலைவர்களில் யார் எதிர்த்தது? 1922ஆம் ஆண்டு கயா காங்கிரஸ் அமர்வில் சபைகளை ஒன்று சீர்படுத்துவது அல்லது முடித்து வைப்பது என்ற முன்மொழிதலைன்னு வந்திருக்கணும். கீழ்வரும் தலைவர்களில் யார் எதிர்த்ததுன்னா சி ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள். சி ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள். அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை? பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லைன்னா 2, 3 மற்றும் சரியாக பொருந்தவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. சுயராஜ்யம் என்ன? சுயராஜ்யம் பொது பிறப்புரிமைன்னு சொன்னது காந்திஜின்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. ஜெய் ஜவான் பகத்சிங் கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறு. வேதங்களுக்கு திரும்புன்னு சொன்னவர் தயானந்த சரஸ்வதி. நீண்ட வருடங்களுக்கு முன்பு நாம் விதியுடன் முயற்சி செய்தோம், இது ஜவஹர்லால் நேரு. வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது தயானந்த சரஸ்வதியோட கூற்று. நீண்ட வருடங்களுக்கு முன்பு நாம் விதியுடன் முயற்சி செய்தோம் என்பது ஜவஹர்லால் நேருடையது. அடுத்து பின் வருபவற்றுள் பொருந்தாத ஜோடி ரெண்டு மட்டும்தான். பின் வருபவற்றுள் பொருந்தாத ஜோடி ரெண்டு மட்டும்தான். சாம்ரான் சத்தியாகிரகம் வந்து 1917, அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம் 1918, ரவுலட் சட்ட சத்தியாகிரகம் 1919. சாம்ரான் சத்தியாகிரகம் 1919, அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம் 1918, ரவுலட் சட்ட சத்தியாகிரகம் 1919. கேதா சத்தியாகிரகம் 1927 கொடுத்துருக்காங்க, அது தவறானது. அடுத்து அவர் ஒரு பயமில்லாத குற்றச்சாட்டு இல்லாத போர் வீரர் போன்றவர். அவர் ஒரு பயமில்லாத குற்றச்சாட்டு இல்லாத போர் வீரர் போன்றவர். தேசியம் அவர் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. தேசியம் அவர் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. காந்திஜியின் இந்த கூற்று யாரை குறிக்கிறது? காந்திஜியின் இந்த கூற்று வந்து ஜவஹர்லால் நேரு அவர்களை குறிக்கிறது. ஜவஹர்லால் நேரு அவர்களை குறிக்கிறது. பிராமணர் அல்லாதோர் ஆங்கிலேயர் இந்திய ஆட்சியில் அரசு துறையில் வேலைக்கு அமர்த்தப்பட்டனர். பிராமணர் அல்லாதோர் ஆங்கிலேய இந்திய ஆட்சியில் அரசு துறையில் வேலைக்கு அமர்த்தப்பட்டனர். 1921ஆம் ஆண்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ ஆணை நிறைவேற்றப்பட்டமையே ஆகும். 1921ஆம் ஆண்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ ஆணை நிறைவேற்றப்பட்டமையே ஆகும். இதில் கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகின்றது. கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகின்றது. 1914ஆம் ஆண்டு ஜாக்ரோனில் உள்ள ராதாகிருஷ்ண உயர்நிலை பள்ளியை நிறுவியவர் யார்? 1914ஆம் ஆண்டு ஜாக்ரோனில் உள்ள ராதாகிருஷ்ண உயர்நிலை பள்ளியை நிறுவியவர் லாலா லஜபதி ராய். லாலா லஜபதி ராய். அடுத்து சுதேசி நீராவி கப்பல் கழகம் தன்னுடைய நீராவி கப்பலை எங்கிருந்து எங்கு வரை இயக்கியது? சுதேசி நீராவி கப்பல் கழகம் தன்னுடைய நீராவி கப்பலை எங்கிருந்து எங்கு வரை இயக்கியதுன்னா தூத்துக்குடி முதல் கொழும்பு வரை. தூத்துக்குடி முதல் கொழும்பு வரை. கீழ்கண்டவற்றில் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. கீழ்கண்டவற்றில் சரியான இணை 1 3 4, தவறான இணை 2 மட்டும். வேலூர் கலகம் வந்து ஜூலை 10 1806இல் நடந்தது. வேலூர் கலகம் ஜூலை 10 1806. மெட்ராஸ் மகாஜன சபை வந்து டாக்டர் ரங்கையா நாயுடு. மெட்ராஸ் மகாஜன சபை வந்து டாக்டர் ரங்கையா நாயுடு. வங்க பிரிவினை வந்து ஜூலை 20 1905. வங்க பிரிவினை வந்து ஜூலை 20 1905. கீழ்கண்டவற்றுள் பெண்களின் பருவநிலைகளை வரிசைப்படுத்துக. கீழ்கண்டவற்றுள் பெண்களின் வரிசை நிலைகளை கீழ்கண்டவற்றுள் பெண்களின் பருவநிலைகளை வரிசைப்படுத்துக. இதில் 1 3 2 4. ஃபஸ்ட்டு மங்கை, அப்புறம் வந்து மடந்தை, அப்புறம் அறிவை தெரிவை. மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண், அது போல் வரும். ஓகேங்களா? மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண், அது போல் வரும். இதுதான் வந்து கரெக்டான வரிசை. தென் நீங்கள் வந்து இப்போ 2023 கொஷின்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். 2024 நடந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் ஜென்ரல், அதாவது ஜிகே வந்து நம்ம சிலபஸில் கவர் ஆகக்கூடிய கொஷின்ஸும் கேட்குறீங்க. நான் இப்போ எதுலேருந்து கொடுத்துட்ருக்க கொஷின்ஸ் எல்லாருக்குமே தெரியும். 2023 ஆல்மோஸ்ட் வந்து தமிழும் ஃபினிஷ் பண்ணியாச்சு, ஜிகேவும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதுபோல் 2011லேருந்து 2022 வரைக்கும் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து நான் யூனிட் வைஸாக கொடுத்துருக்கேன். Polity, INM, geography, science, history, இது போல் வந்து தனித்தனியாக அது நான் பிரித்து கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் நம்ம தமிழ் என்ன பண்ணியிருக்கோம், குரூப் 4 மட்டுமும் தனியாக வந்து இப்போ இயர் வைஸாக கொடுத்துருக்கோம். அது போல் ஜிகேவும் கொடுக்க போகிறோம். இப்போ 2011லேருந்து ஸ்டில் 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 10 வருஷம் மேலே இருக்க TNPSCயில் கேட்கக்கூடிய நம்ம சிலபஸில் கவர் ஆகக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் எல்லா பிளேலிஸ்ட்டும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இது நீங்கள் படிச்சுட்டு ஃபுல்லாக நான் படிச்சுட்டேன், எனக்கு படிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, இந்த கொஷின்ஸ்லாம் நீங்கள் ரிவிஷன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து 180+ எடுக்கிறத யாராலுமே வந்து தடுக்க முடியாது. ஓகேங்களா? இப்போ நம்ம 2011லேருந்து 2023 வரைக்கும் ஸ்டில் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். அடுத்து 2024ல் ஒரு 5 கொஷின் பேப்பர் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல்லாமே ஒவ்வொரு கொஷின் பேப்பருமே 200 கொஷின், அதாவது தமிழும் பொது அறிவும் சேர்ந்த மாதிரி 200 கொஷின். மேக்ஸ் தவிர்த்து மீதி இருக்கிற 175 கொஷின்ஸுமே வந்து ஒரு ஒரு நாள் வந்து ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஃபினிஷ் பண்ண பிறகு குரூப் 4 கொஷின் ஒரு 8 இயர்ஸ் கொஷின் வந்து தமிழ் கொடுத்துருக்கேன்னா அது வந்து இன்னொரு வீடியோ கொடுத்தா ஃபினிஷ் ஆகிடும். ஜிகேவும் ஒரு 3 வீடியோ இல்லைனா 2 வீடியோவில் ஃபினிஷ் ஆகிடும். இது ஃபினிஷ் பண்ண பிறகு கண்டிப்பாக வந்து 2024 ரீசெண்டாக கேட்ட TNPSC questions Tamil eligibility கொஷினும் ஜிகே கொஷினும் வந்து அடுத்து நான் கொடுக்க போகிறேன் எக்ஸாம்ஸ் கிட்ட. ஓகேங்களா? ஜூன் 9 தான் எக்ஸாம். அதுக்குள்ளே வந்து நான் எல்லாமே கொடுத்து ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து எதனா ஒரு கொஷின்ஸ் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த கொஷின்ஸ் பார்க்கலாம். சென்னை மாகாண சட்டமன்றத்தின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் யார்? சென்னை மாகாண சட்டமன்றத்தின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். நீதி கட்சியால் வெளியிடப்பட்ட தமிழ் பத்திரிகை பெயரை குறிப்பிடுக. நீதி கட்சியால் வெளியிடப்பட்ட தமிழ் பத்திரிகை பெயர் திராவிடன். திராவிடன். கீழ்கண்டவற்றில் அறிஞர் அண்ணாவை பற்றிய சரியான கூற்று. கீழ்கண்டவற்றில் அறிஞர் அண்ணாவை பற்றிய சரியான கூற்று 1, 2, 3, 4. நாலுமே வந்து சரியான கூற்றுன்னு தான் சொல்லியிருக்காங்க. சுயமரியாதை திருமணங்களை அங்கீகரித்தார். சுயமரியாதை திருமணங்களை அங்கீகரித்தார். சென்னை மாநிலம் என்ற பெயரை தமிழ்நாடு என மாற்றினார். சென்னை மாநிலம் என்ற பெயரை தமிழ்நாடு என மாற்றினார். இரண்டாம் உலக தமிழ்நாடு 1969 நடைபெற்றது.
மெரினா கடற்கரையில் இவரது ஆட்சியில் கண்ணகி சிலை நிறுவப்பட்டது. சுயமரியாதை திருமணங்களை அங்கீகரித்தார். சென்னை மாநிலம் என்ற பெயரை தமிழ்நாடு என மாற்றினார். இரண்டாம் உலக தமிழ்நாடு 1969இல் நடைபெற்றது. மெரினா கடற்கரையில் இவரது ஆட்சியில் கண்ணகி சிலை நிறுவப்பட்டது. எல்லாமே அறிஞர் அண்ணாவை பற்றிய சரியான கூற்றுகள் ஆகும். அடுத்து CN அண்ணாதுரையின் நாடகங்களை அவற்றின் கருத்தோடு இணைக்க. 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 வேலைக்காரி. வேலைக்காரிக்கு பார்த்திங்கன்னா எதிர் எதிரான சமுதாய ஆதிக்க சக்திகளின் நடவடிக்கை. வேலைக்காரி பார்த்திங்கன்னா எதிர் எதிரான சமுதாய ஆதிக்க சக்திகளின் நடவடிக்கை. அடுத்து பி ஆப்ஷன் பாருங்கள். ஓர் இரவு. ஓர் இரவுக்கு குற்றங்களின் அடிப்படை ஏழ்மை என்பதை நிறுவுதல். குற்றங்களின் அடிப்படை ஏழ்மை என்பதை நிறுவுதல். நீதி தேவன் மயக்கம் இராமாயண கதை மாந்தர்களை உருவாக்கியதில் கம்பர் செய்த தவறுகளை வெளிப்படுத்துதல். நீதி தேவன் மயக்கம் என்பது இராமாயண கதை மாந்தர்களை உருவாக்கியதில் கம்பர் செய்த தவறுகளை வெளிப்படுத்துதல். அடுத்து நல்ல தம்பி. இது மது ஒழிப்புக்கு ஆதரவுக்கு குரல். மது ஒழிப்புக்கு ஆதரவுக்கு குரல். அடுத்த வினா, நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற புறநானூற்று பாடல் உணர்த்தும் கருத்து யாது? நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தாரே என்ற புறநானூற்று பாடல் உணர்த்தும் கருத்து உணவு வழங்குவதன் முக்கியத்துவம். உணவு வழங்குதன் முக்கியத்துவம். சைவ வைணவ பக்தி இலக்கியங்களில் இடம்பெறும் திருப்பல்லாண்டு பாடியவர்கள் யாவர்? சைவ வைணவ பக்தி இலக்கியங்களில் இடம்பெறும் திருப்பல்லாண்டு பாடியவர்கள் சேந்தனார் பெரியாழ்வார். சேந்தனார் பெரியாழ்வார். பெண் புதின எழுத்தாளர்களில் முன்னோடி யார்? பெண் புதின எழுத்தாளர்களில் முன்னோடி வைமு கோதை நாயகி. வைமு கோதை நாயகி. கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர் யார்? கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர் கி. ராஜநாராயணன். கி. ராஜநாராயணன். அடுத்து இன்னுயிர் தருதலும் ஆற்றுமோ முன்னியதே எத்து முயன்று செய்பொருளே என வரும் கலித்தொகையின் பாடலடிகள் இடம்பெற்றுள்ள திணை யாது? இன்னுயிர் தருதலும் ஆற்றுமோ முன்னியதே எத்து முயன்று செய்பொருளே என வரும் கலித்தொகையின் பாடலடிகள் இடம்பெற்றுள்ள திணை பாலைக்கலி. பாலைக்கலி. திணைமாலை 150 என்ற நூலின் ஆசிரியர் யார்? திணைமாலை 150 என்ற நூலின் ஆசிரியர் கனி மேதாவியார். கனி மேதாவியார். இயேசு காவியம் என்ற நூலை எழுதிய ஆசிரியர் யார்? இயேசு காவியம் என்ற நூலை எழுதிய ஆசிரியர் கவியரசு கண்ணதாசன். கவியரசு கண்ணதாசன்.
மருங்குவண்டு சிறந்தார்ப்ப மணிப்பு ஆடை அது போர்த்து கருங்கயற்கண் விழித்தொல்கி நடந்தாய் வாழி காவேரி என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள காதை கானல் வரி. கானல் வரி. மருங்குவண்டு சிறந்தார்ப்ப மணிப்பு ஆடை அதை போர்த்து கருங்கயற்கண் விழித்தொல்கி நடந்தாய் வாழி காவேரி என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள காதை கானல் வரி. கானல் வரி. தென்னிந்திய விடுதலை இயக்கமானது பின்னாளில் புகழ்மிக்க டேஸ் அழைக்கப்பட்டது. தென்னிந்திய விடுதலை இயக்கமானது பின்னாளில் நீதி கட்சி என அழைக்கப்பட்டது. நீதி கட்சி என அழைக்கப்பட்டது. முதல் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்ற இடம் டேஸ் மற்றும் டேஸ் ஆண்டு. முதல் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்ற இடம் கோயம்புத்தூர் 2010ஆம் ஆண்டு. கோயம்புத்தூர் 2010ஆம் ஆண்டு. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டத்தின் கீழ் ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்படும் நிதி உதவி ரூபாய் 12,000. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டத்தின் கீழ் ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்படும் நிதியுதவி ரூபாய் 12,000. அடுத்து 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் எந்த மாவட்டம் மிக அதிகமான கல்வி விகிதத்தை கொண்டுள்ளது? 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் எந்த மாவட்டம் மிக அதிகமான கல்வி விகிதத்தை கொண்டுள்ளதுன்னா கன்னியாகுமரி. கன்னியாகுமரி. இந்திய பொருளாதாரத்தில் கோவிட் பெருந்தொற்றால் மிகவும் பாதிக்கப்பட்ட துறைகள். இந்திய பொருளாதாரத்தில் கோவிட் பெருந்தொற்றால் மிகவும் பாதிக்கப்பட்ட துறைகள் 1 2 1 2. சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் தொடர்பான தொழில்கள், சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள். சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் தொடர்பான தொழில்கள், சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள். அடுத்து SIDCO பொதுத்துறை நிறுவனமாக மாற்றப்பட்ட ஆண்டு. SIDCO பொதுத்துறை நிறுவனமாக மாற்றப்பட்ட ஆண்டு 1971. 1971. சரியாக பொருந்தியுள்ளவற்றை தேர்ந்தெடு. சரியாக பொருந்தியுள்ளவற்றை தேர்ந்தெடு. இதில் 1 4 மட்டும் சரி. 1 4 மட்டும் சரி. பாலின விகிதம் 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் என்ற விகிதம். பாலின விகிதம்னா 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் என்பதுதான். மக்கள் தொகை அடர்த்தி என்பது ஒரு சதுர கிலோமீட்டரில் வசிக்கும் மக்கள் தொகை அளவீடு. ஒரு சதுர கிலோமீட்டரில் வசிக்கும் மக்கள் தொகை அளவீடு. அடுத்து பிறப்பு விகிதம் டேஸுக்கு ஒரு ஆண்டில் நிகழும் நேரடி பிறப்புகளின் எண்ணிக்கையை குறிக்கிறது. பிறப்பு விகிதம் டேஸுக்கு ஒரு ஆண்டில் நிகழும் நேரடி பிறப்புகளின் எண்ணிக்கையை குறிக்கிறது. 1000 மக்கள் தொகை. 1000 மக்கள் தொகை. அடுத்து தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் காப்பர் தொழிற்சாலையை மூட வேண்டும் என்று மக்கள் போராட்டம் நடத்தினார்கள். தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் காப்பர் தொழிற்சாலையை மூட வேண்டும் என்று மக்கள் போராட்டம் நடத்தினார்கள். ஸ்டெர்லைட் காப்பர் தொழிற்சாலையின் கழிவுகள் மற்றும் அதில் கசியும் வாயு காற்றையும் தூத்துக்குடி கடலோர பகுதி சுற்றுப்புற சூழ்நிலையும் பாதிக்கின்றது.
ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கமாகும். 2017 டு 18ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டின் தலா வருமானம். 2017 டு 18இல் தமிழ்நாட்டில் தலா வருமானம் வந்து 1,42,267, 1,42,267 தலா வருமானம். எண்ணெய் வண்ண பூச்சி மற்றும் தாள் தயாரிப்பில் பயன்படும் கருநீலக்கல் கீழ்காணும் எந்த ஒரு அயனியால் மிக சிறந்த நீல நிறத்தை பெற்றுள்ளது? எண்ணெய் வண்ண பூச்சி மற்றும் தாள் தயாரிப்பில் பயன்படும் கருநீலக்கல் கீழ்காணும் எந்த ஒரு அயனியால் மிக சிறந்த நீல நிறத்தை பெற்றுள்ளது? பல் சல்ஃபைட், பல் சல்ஃபைட். கீழ்கண்டவற்றுள் எது நியூட்டனின் முதல் விதியோடு தொடர்புடையது? கீழ்கண்டவற்றுள் எது நியூட்டனின் முதல் விதியோடு தொடர்புடையது? நிலைமம், நிலைமம். அடுத்து ஹீமோசயனின் என்பது தாமிரம் கொண்ட புரதம். ஹீமோசயனின் என்பது தாமிரம் கொண்ட புரதம். அடுத்து ஈர்ப்பு மாறிலி ஜி மற்றும் புவியீர்ப்பு முடுக்கம் ஸ்மால் ஜி ஆகியவற்றுக்கிடையே உள்ள தொடர்பு. ஈர்ப்பு மாறிலி ஜி மற்றும் புவியீர்ப்பு முடுக்கம் ஸ்மால் ஜி ஆகியவற்றுக்கிடையே உள்ள தொடர்பு GM equal to GR square, GM equal to GR square. Bromothymol நீலம் என்பது அமிலகார நிலைக்காட்டியாக பயன்படுகிறது. அமில ஊடகத்தில் புரோமோதைமால் நீலம் நிலைக்காட்டியின் நிறம் மஞ்சள். புரோமோதைமால் நீலம் என்பது அமிலகார நிலைக்காட்டியாக பயன்படுகிறது. அமில ஊடகத்தில் புரோமோதைமால் நீலம் நிலைக்காட்டியின் நிறம் மஞ்சள், மஞ்சள். கெப்லரின் பரப்பு விதியானது டேஸ் அழிவின்மை விதியின்படி அமைகிறது. கெப்லரின் பரப்பு விதியானது டேஸ் அழிவின்மை விதியின்படி அமைகிறது. கோண உந்தம், கோண உந்தம். அடுத்த வினா, அயோடின் நீரில் கரையாது, பின் எவ்வாறு டின்சர் அயோடின் தயாரிக்கப்படுகிறது? அயோடின் நீரில் கரையாது, பின் எவ்வாறு டின்சர் அயோடின் தயாரிக்கப்படுகிறது? அயோடின் மற்றும் பொட்டாசியம் அயோடின் நீர்ம கரைசலை காய்ச்சி வடித்த ஆல்கஹாலுடன் சேர்ந்து 300 ml அளவிற்கு கரைசலை தயாரித்து. அயோடின் மற்றும் பொட்டாசியம் அயோடைடின் நீர்ம கரைசலை காய்ச்சி வடித்த ஆல்கஹாலுடன் சேர்த்து 300 ml அளவிற்கு கரைசலை தயாரித்து வந்து என்ன பண்ணுறாங்க? டின்சர் அயோடின் தயாரிக்கிறாங்க. அடுத்து 2021ஆம் ஆண்டு தமிழக அரசு தந்தை பெரியாரின் பிறந்த தினத்தை டேஸாக கொண்டாட முடிவு செய்துள்ளது. 2021ஆம் ஆண்டு தமிழக அரசு தந்தை பெரியாரின் பிறந்த தினத்தை டேஸாக கொண்டாட முடிவு செய்துள்ளது. சமூக நீதி நாள், சமூக நீதி நாள்.
பின் வருவனவற்றுள் தடை செய்யப்பட்ட சீனாவின் செயலிகள் யாவை? பின் வருவனவற்றுள் தடை செய்யப்பட்ட சீனாவின் செயலிகள் 1, 2, 3 மற்றும் 4 எல்லாமே. ஹோலோ, கேம் ஸ்கேனர், ஸ்பைடுவின் வழிகாட்டி, டிக்டாக். ஹோலோ, கேம் ஸ்கேனர், பைடுவின் வழிகாட்டி, டிக்டாக். அடுத்து டிசம்பர் 2021இல் ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட மானம்பள்ளி காட்டுப்பகுதியில் காணப்பட்ட விலங்கினம் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972இல் பட்டியல் 1இலும் CITE ஒப்பந்த பட்டியலில் பின் இணைப்பு 2இலும் காணப்படுவது எது? சிறுத்தை. டிசம்பர் 2021இல் ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட மானம்பள்ளி காட்டு பகுதியில் காணப்பட்ட விலங்கினம் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972இல் பட்டியல் 1இலும் CITE ஒப்பந்த பட்டியலில் பின் இணைப்பு 2இலும் காணப்படுவது சிறுத்தை. சிறுத்தை. தாசா சூத்ரா என்பது சுய உதவி குழுக்களின் 10 கொள்கைகள். சுய உதவி குழுக்களின் 10 கொள்கைகள். அடுத்து நவீன ஒரிசா டேசாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. நவீன ஒரிசா டேசாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. 1936ஆம் ஆண்டு. 1936ஆம் ஆண்டு. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013 எப்போது நடைமுறைக்கு வந்தது? தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013 எப்போது நடைமுறைக்கு வந்தது? 5 ஜூலை 2013. 5 ஜூலை 2013. அடுத்து இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் டேஸ் ஆவார். இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் யூனியன் நிதியமைச்சர். யூனியன் நிதியமைச்சர். இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் யூனியன் நிதியமைச்சர். அடுத்து இரண்டாம் தர நகர்ப்புற குடியிருப்புகளின் மக்கள் தொகையானது. இரண்டாம் தர நகர்ப்புற குடியிருப்புகளின் மக்கள் தொகையானது 50,000-இலிருந்து 999, சாரிங்க, சாரி ஒரு கால். இரண்டாம் தர நகர்ப்புற குடியிருப்புகளின் மக்கள் தொகையானது 50,000 டு 99,999, 99,999. அடுத்து ஹூப்ளியை தலைமையிடமாக கொண்ட ரயில்வே மண்டலம். ஹூப்ளியை தலைமையிடமாக கொண்ட ரயில்வே மண்டலம் தென்மேற்கு ரயில்வே மண்டலம். தென்மேற்கு ரயில்வே மண்டலம். அடுத்து சீரழிவுடையது, பயனற்றது மற்றும் லாபமற்றதற்கான காடுகள். சீரழிவுடையது, பயனற்றது மற்றும் லாபமற்றதற்கான காடுகள் வகைப்படுத்தப்படாதது. வகைப்படுத்தப்படாதது. பின் வருவனவற்றில் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பாயும் ஆறு எது? பின் வருவனவற்றில் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பாயும் ஆறு ஜூலம் ஆறு. ஜீலம் ஆறு. சாரிங்க, ஜீலம் ஆறு.
செர்ரி பிளாசம்ஸ் என்று அழைக்கக்கூடிய இடியுடன் கூடிய மழை பெறும் மாநிலம். செர்ரி பிளாசம்ஸ் என்று அழைக்கக்கூடிய இடியுடன் கூடிய மழை பெறும் மாநிலம் கர்நாடகா. கர்நாடகா. 1882ஆம் ஆண்டு பூனாவில் ஆரிய மகிளா சமாஜை நிறுவியவர். 1882ஆம் ஆண்டு பூனாவில் ஆரிய மகிளா சமாஜை நிறுவியவர் பண்டிட் ராமாபாய். பண்டிட் ராமாபாய். போர்ச்சுகீசிய பாதிரியாரால் ஐரோப்பிய ஓவியங்கள் எந்த முகலாய மன்னரின் ஆட்சியில் அறிமுகம் செய்யப்பட்டது? போர்ச்சுகீசிய பாதிரியாரால் ஐரோப்பிய ஓவியங்கள் எந்த முகலாய மன்னரின் ஆட்சியில் அறிமுகம் செய்யப்பட்டது? அக்பர். அக்பரோட ஆட்சியில். யாருடைய ஆட்சி காலத்தில் முதல் முறையாக பெரோஷாவினுடைய யமுனா கால்வாய் பழுது பார்க்கப்பட்டது? யாருடைய ஆட்சி காலத்தில் முதல் முறையாக பெரோஷாவினுடைய யமுனா கால்வாய் பழுது பார்க்கப்பட்டதுன்னா அக்பருடையது. அக்பர் உடையது. யாருடைய ஆட்சி காலத்தில் முதல் முறையாக பெரோஷாவினுடைய யமுனா கால்வாய் பழுது பார்க்கப்பட்டதுன்னா அக்பருடைய ஆட்சி காலத்தில். அடுத்து கீழ்கண்டவற்றில் எது சரியான கூற்றாகும்? நியூட்டனின் ஈர்ப்பு விதியானது ஏ மற்றும் பி ரெண்டுமே சரி. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையை குறிக்கிறது. நியூட்டனின் ஈர்ப்பு விதி சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையை குறிக்கிறது. பூமிக்கும் நிலவுக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையை குறிக்கிறது. அடுத்து ஆலம்கீர் நாமாவை எழுதியது யார்? ஆலம்கீர் நாமாவை எழுதியது முன்சி மிர்சா முகமது காசிம். முன்சி மிர்சா முகமது காசிம். ஹீனர்களின் முதல் படையெடுப்பு எந்த குப்தர் மன்னர் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்தது? ஹீனர்களின் முதல் படையெடுப்பு எந்த குப்தர் மன்னர் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்தது? முதலாம் குமாரகுப்தர். முதலாம் குமாரகுப்தர். முகமது பின் துக்ளக் காலத்தில் நடைபெற்ற கடுமையான தண்டனைகள் மற்றும் கொலைகள் பற்றி குறிப்பிட்டவர் யார்? முகமது பின் துக்ளக் காலத்தில் நடைபெற்ற கடுமையான தண்டனைகள் மற்றும் கொலைகள் பற்றி குறிப்பிட்டவர் யார்னா இபன் பதுதா. இபன் பதுதா. பால்பன் சிறுவனாக இருந்தபோது அவரை கவர்ந்து சென்றவர்கள் யார்? பால்பன் சிறுவனாக இருந்தபோது அவரை கவர்ந்து சென்றவர்கள் மங்கோலியர்கள். மங்கோலியர்கள். முகமது பின் துக்ளக் வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர்? முகமது பின் துக்ளக் வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர் தினார். தினார். அடுத்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் பொருந்தும்.
அனைத்து பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அனைத்து பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு பொருந்தும். ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி அரசு வழங்குவதற்கான சட்டம். ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி அரசு வழங்குவதற்கான சட்டம் எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டுள்ளதுன்னா 42வது சட்ட திருத்தம். ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி அரசு வழங்குவதற்கான சட்டம் எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டதுன்னா 42வது சட்ட திருத்தம். 42வது சட்ட திருத்தம். லோக்சபாவில் நம்பிக்கையில்லா தீர்மானம் அறிமுகப்படுத்த தேவையான ஆதரவு. லோக்சபாவில் நம்பிக்கையில்லா தீர்மானம் அறிமுகப்படுத்த தேவையான ஆதரவு 50 உறுப்பினர்கள். 50 உறுப்பினர்கள். இந்திய அரசியலமைப்பின் எந்த ஷரத்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர்நீதிமன்றம் இருக்க வேண்டும் என கூறுகிறது? இந்திய அரசியலமைப்பின் எந்த ஷரத்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர்நீதிமன்றம் இருக்க வேண்டும் என கூறுகிறது? விதி 214. விதி 214. அடுத்து குடியரசுத் தலைவரின் தடுப்பு முறை ஆணை பற்றிய வாக்கியங்களை கவனிக்கவும். குடியரசுத் தலைவரின் தடுப்பு முறை ஆணை பற்றிய வாக்கியங்களை கவனிக்கவும். இதில் மேல் காண்பவையில் எது எவை சரியானதுன்னா 1 2 மட்டும். காணப்படுபவையில் சாதாரண மசோதாக்களை உறுதி செய்தல், நிராகரித்தல் மற்றும் திருப்புதல் கூடும். சாதாரண மசோதாக்களை உறுதி செய்தல், நிராகரித்தல் மற்றும் திருப்புதல் கூடும். பண மசோதாவை உறுதி செய்தல் மற்றும் நிராகரித்தல் கூடும், ஆனால் திருப்புதல் கூடாது. இது ரெண்டுமே குடியரசுத் தலைவர் தடுப்பு முறை ஆணையில் வாக்கியங்களாகும். அடுத்து குடியரசுத் தலைவரின் மன்னிப்பளிக்கும் அதிகாரம் பற்றிய கண்ட கூற்றுகளை கருதவும். இதில் 3 மற்றும் 4 சரின்னு சொல்கிறாங்க. 3 மற்றும் 4. குடியரசுத் தலைவர் கருணை மனு கோருபவருக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியமில்லை. குடியரசுத் தலைவர் கருணை மனு கோருபவருக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியமில்லை. மன்னிப்பளிக்கும் அதிகாரம் என்பது அடிப்படையில் அவருடைய சிறப்பதிகாரம். மன்னிப்பளிக்கும் அதிகாரம் என்பது அடிப்படையில் அவருடைய சிறப்பதிகாரம் ஆகும். மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் பதவிக்கான நபரை ஆளுநருக்கு பரிந்துரைக்கும் குழுவில் உள்ள உறுப்பினர்கள். மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் பதவிக்கான நபரை ஆளுநருக்கு பரிந்துரைக்கும் குழுவில் உள்ள உறுப்பினர்கள் முதலமைச்சர், சபாநாயகர், உள்துறை அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் தற்போதைய உயர்நீதிமன்ற மாவட்ட நீதிமன்ற நீதிபதி. முதலமைச்சர், சபாநாயகர், உள்துறை அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் தற்போதைய உயர்நீதிமன்றம் அப்படி இல்லைன்னா மாவட்ட நீதிமன்ற நீதிபதி.
இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றத்தை வழங்கும் அரசியலமைப்பு திருத்த சட்டம் ஏழாவது திருத்த சட்டம். ஏழாவது திருத்த சட்டம் 1956. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான ஒரு உயர்நீதிமன்றத்தை வழங்கும் அரசியலமைப்பு திருத்த சட்டம் ஏழாவது திருத்த சட்டம் 1956. திட்டக்குழுவிற்கு மாற்றாக 1 ஜனவரி 2015 அன்று கொண்டு வரப்பட்ட நிதி ஆயோக்கின் தற்போதைய துணைத் தலைவர். திட்டக்குழுவிற்கு மாற்றாக ஜனவரி 1, 2015 அன்று கொண்டு வரப்பட்ட நிதி ஆயோக்கின் அப்போதைய துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா. அரவிந்த் பனகாரியா. அப்போதையனா ஜனவரி 1, 2015 அப்போ. இந்திய ரிசர்வ் வங்கி பண கொள்கையின் நோக்கங்கள் 1 மற்றும் 3. இந்திய ரிசர்வ் வங்கி பண கொள்கையின் நோக்கங்கள் விலை நிலைப்படுத்துதல், சமூக நீதி. விலையை நிலைப்படுத்துதல், சமூக நீதி. அடுக்கு வரி விளைவு என்பது வரி மீதான வரி. அடுக்கு வரி விளைவு என்பது வரி மீதான வரி. மக்கள் தொகையின் உகந்த கோட்பாட்டை நிறுவியவர் எட்வின் கேனன். மக்கள் தொகையின் உகந்த கோட்பாட்டை நிறுவியவர் எட்வின் கேனன். இந்தியாவில் NREGA days அன்று நடைமுறைக்கு வந்தது. இந்தியாவில் NREGA days அன்று நடைமுறைக்கு வந்தது. 2 பிப்ரவரி 2006. 2 பிப்ரவரி 2006. அடுத்து அடிப்படை பெட்ரோ கெமிக்கல்கள் மற்றும் அவற்றின் இறுதி தயாரிப்புகளின் வளர்ச்சிக்காக குழு உருவாக்கப்பட்டது. அடிப்படை பெட்ரோ கெமிக்கல்கள் மற்றும் அவற்றின் இறுதி தயாரிப்புகளின் வளர்ச்சிக்காக குழு உருவாக்கப்பட்டது. டிவி கபூர் குழு. டிவி கபூர் குழு. எந்த பகுதி தீவிர பகுதி மேம்பாட்டு திட்டத்துடன் தொடர்புடையது அல்ல? எந்த பகுதி தீவிர பகுதி மேம்பாட்டு திட்டத்துடன் தொடர்புடையது அல்லனா திருவாரூர் டு தமிழ்நாடு. திருவாரூர் டு தமிழ்நாடு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. பார்ட் 19 வரைக்கும் நம்ம கொடுத்துட்டோம். கிட்டத்தட்ட 19 வினாத்தாள்கள் வந்து நம்ம ரெஃபர் பண்ணியிருக்கோம். 2023இல் ரீசெண்டாக கேட்ட TNPSC question paper. அடுத்து வந்து ஒரே ஒரு வினாத்தாள் இருக்கும். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 150 கொஷின்ஸ் கிட்ட இருக்குது. அது வந்து தேவையான கொஷின்ஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது வந்து பார்ட் 20 ஓகேங்களா. அதோடு கொடுத்தோம்னா 2023 GK finish ஆகிடும். தமிழும் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ குரூப் 4 கொஷின்ஸ் வந்து போயிட்டுருக்கு. தமிழ் செக் பண்ணி பாருங்கள். previous year questions PDF வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணி பாருங்கள். அவங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. வேணுன்றவங்க பே பண்ணி கெட் பண்ணிக்கலாம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.